அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேச பாருங்க. வெள்ளிக்கிழமை நம்ம ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுறோம். இருக்கிற வண்டி மொத்தமே நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசிக்கலாம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு லேட்டஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னாக்கா இனோவா நிறைய பேர் கேட்டீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு we model நேற்று ஒரு வண்டி வந்திருக்குது. அதேமாரி லோ ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இப்போதைக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து சாண்ட்ரோ இருக்குது, டாடா நானோ இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து ஒரு ஏழு லட்ச ரூபா வரைக்கும் வண்டி இருக்குது. ஏழு லட்சம் எட்டு லட்சம் வரைக்கும் வண்டி இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க. சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வரும். உங்கள் பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ இல்லைங்க, ரெண்டு வீடியோ அப்டேட்டில் வந்துட்டே இருக்கும். சரிங்களா? அதேமாரி வர சொல்ல ஐடி ப்ரூஃபோட வந்துடுங்க. லோ பட்ஜெட்டோ ஹை பட்ஜெட்டோ கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் தருவோம். சரிங்களா? அதனால் வர சொல்ல Aadhaar card xerox, PAN card xerox, மூணு ஃபோட்டோட வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிக்குதோ சரிங்களா அந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். அதேமாதிரி வண்டி முடிச்சு கொடுத்தா ஆஃபீஸுக்கு டூ பர்சன்ட் கமிஷன் மட்டும்தான். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வரும். இப்போதைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். வண்டி நிறைய அப்டேட்டில் வந்துருக்குது. இன்னும் ஒரு பத்து வண்டி கிட்ட வருது சார். நிறைய வண்டிங்க, நிறைய பேர் வந்து ஐ டுவெண்ட்டி டிசைர்லாம் கேட்டிருந்தீங்க. அதுவும் வீடியோ வந்துட்டே இருக்குது. வந்தோடனே அப்டேட் பண்ணுறோம், பார்த்துங்க. இப்போ நம்ம பார்க்குற சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்து சார். இது ரெண்டாயிரத்தி பத்து எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று தொண்ணூத்தஞ்சு கேட்டிருந்தாரு. நேரில் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இந்த சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு எஃப்சி லைவ்ல இருக்கிற வண்டிங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வரும். A C working, original body, replacement repaint கிடையாது. ஒரு தெளிவான வண்டி. வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அது கூட நெகஷபிள் கிடையாது, ஃபிக்ஸட் கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். லோ பட்ஜெட்டில் ஒரு ஓட்ட பழகத்து ஒரு வண்டி வேணுமா? டாடா நானோ பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று சரிங்களா? எஃப்சி லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் அப்டேட் பண்ணோம். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர். வண்டி இன்ஜின்லாம் நல்லாயிருக்கும். நாலு டயரும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வெறும் ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஆல்டோ கே டென்னு ரெண்டாயிரத்தி பதினேழு சார். இது ரெண்டு ஐம்பதுக்கு கொடுத்துடலாம். ரெனால்டு குயிட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினேழு இது பதினேழு single owner, air bag type. ரெண்டு ஐம்பது கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். Chevrolet Beat L T top model ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர் வண்டி சார். நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. பதிமூணு சிங்கிள் ஓனர் லோக்கல் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ். மைலேஜ் பார்த்தீங்கன்னா டீசலில் இருபத்தஞ்சு கிடைக்கும். ஒன்று எழுபது கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, நெகஷபிள் தான். ஐ டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு Asta top model, airbag, A B S, alloy wheels வந்துடும். டீசல் வண்டி, மைலேஜ்லாம் வேறு மாதிரி இருக்கும். வண்டி சூப்பராக சார். ஏசிலேருந்து எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. எஃப்சி இருபத்தொம்பது இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணு தொண்ணூத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. நேரில் வாங்க, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான்.
லோ ப்ரைஸில் ஒரு ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. A C power steering power window வந்துடும். பேக் வைப்பர், டாப் மாடல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஃபிக்ஸடே கிடையாது, இதுவும் நெகஷபிள் தான். ஃபியட் புண்டோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் வண்டி sir. A C power steering power window வந்துடும். F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட quadra jet. நம்ம டாடா விஸ்டா ஸ்விஃப்ட்டில் வர சேம் இன்ஜினு. கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று முப்பத்தஞ்சு. இது கூட ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இண்டிகோ ரெண்டாயிரத்தி பதினாலு டிடிஐ செடான் டைப்பில் ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டி வேணும்னு இந்த வண்டி சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். எஃப்சி இருபத்தொம்பது, இன்சூரன்ஸ் இல்லை, ஒன் இயர் போட்டு தர சொல்லிடுறேன். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் நெகஷபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். இனோவா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு V model sir, second owner condition இருக்குது. எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ், ஒரு தெளிவான வண்டி, சூப்பராக இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது ரூபா கேட்டுங்கிறாரு. நேரில் வாங்க, முடிஞ்சாலும் நெகஷியல் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஆர்சி ஓனர் வண்டிங்க. எர்டிகா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு Z I top model T N seventy three, நம்ம லோக்கல் வண்டி சார். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாய் கம்மி வண்டியே கிடையாது. நாலு டயரும் புது டயரு, ஏசி ஒர்க்கிங். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பது வரைங்குது. இன்சூரன்ஸு லைவ். நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு அறுபத்தஞ்சு. அது கூட பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். டாடா ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிஎன் டுவெண்ட்டி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு diesel, A C power steering power window வந்துடும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு ரூபா சொல்லி ரெண்டு தொண்ணூறுக்கே வந்துட்டார். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். வண்டியில் வேலை பார்த்தீங்கன்னா ரைட்டு ரைட் சைடு ஹெட்லைட்டு மட்டும் ஒரு பாலிஷ் போடுங்க, இல்லை ஒன்று மாற்றிடுங்க. மற்றபடி எந்த ஒரு வேலையும் இல்லை, சூப்பராக இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட. Hyundai Fluidic Verna S X top model sir இது. ஏர் பேக், ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். ஏர் பேக்கை பார்த்தீங்கன்னா ஆறு ஏர் பேக் வரும் சார் இதெல்லாம். டீசல் வண்டி, எஃப்சி இருபத்தெட்டு வரைங்குது, இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கிற வண்டி சரிங்களா. மூணு ஐம்பது கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு மூணு இருபத்தஞ்சுக்கு வாங்கி கொடுத்துடலாம். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வண்டிங்க இருக்குது. அதேமாதிரி நம்ம மரக்கன்று எடுத்துன்னு அந்த ஸ்டோர் ஒரு நூற்றி ஒன்று வாங்கிட்டு வந்தோம், எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இன்னும் ஒரு அறுபது மரக்கன்று இருக்குது. வாங்க, உங்களுக்கு வண்டி வாங்குறதா இல்லை, நம்ம ஆஃபீஸ் வந்து விசிட் பண்ணி உங்கள்கிட்ட இடங்குதுன்னா எடுத்து போய் வச்சுக்கலாம். எல்லாமே கலந்து இருக்கும். மரச்செடி, பூச்செடியும் இருக்கும், மரக்கன்றும் இருக்கும். எது ஒன்றுமே எடுத்துங்க. டூ வீலரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வண்டி இருக்குது சார். பஜாஜ் பல்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெறும் எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. தொண்ணூத்தஞ்சு ரூபா கேட்டிருந்தாரு. நேரில் வாங்க, தொண்ணூறுரூவா இந்த ப்ரைஸில் வாங்கி கொடுத்துடலாம். ஜூபிட்டர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன் செவன்ட்டி த்ரீ, நம்ம லோக்கல் வண்டி சார். கஸ்டமர் ப்ரைஸ் வந்து எண்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருந்தாரு. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஸ்கூட்டி பெப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் செல்ஃப் கண்டிஷனோட இருக்கும். இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். நம்ம லொக்கேஷன் பார்த்துங்க, ஆற்காடு பைபாஸ். நம்ம ஆஃபீஸ் ஆண்டே பஸ் நிற்கலாம் பாருங்க. அது வந்து உள்ளேருந்து வர்றது, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வேலூர்லேருந்து வர வண்டியெல்லாம் இந்த பக்கம் வரும். Best low budget Bala cars. இங்கே பாருங்க, அலங்கார் பேக்கரி.
ஜெயிலா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு owner, A C power steering power window வந்துடும். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. ரெண்டு தொண்ணூறு கொடுத்துடலாம் சார். ஹோண்டா மொபைலே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு ஓனர், டாப் மாடல் வண்டி சார் இது. A C power steering power window, air bag, A B S, alloy wheels வந்துடும். கிலோமீட்டர் வெறும் அறுபத்தெட்டாயிரம் தான் ஓடிக்குது. Seven seater vehicle, diesel. Customer price பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு அறுபத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். எர்டிகா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சார் இது. விடிஐ டீசல் வண்டி. A C power steering power window வந்துடும். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. வெறும் நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். டாடா போல்டு ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டு owner, F C insurance live, A C power steering power window வந்துடும். ஏசி ஒர்க்கிங்கோட ரெண்டு தொண்ணூறு கேட்டுங்கிறோம். இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துட்டே இருக்கும். நம்ம ஆஃபீஸ் அண்டே பஸ் நீங்கள் வரும். ஆற்காடு பைபாஸ், பாலா கார்ஸ்.